போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வேதியியல் பாடத்தில் உள்ள சில முக்கியமான கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். தனிமங்களின் அணுக்கள் ஒரே நிறை எண்ணை கொண்டிருக்கலாம், ஆனால் வெவ்வேறு அணு எண்களையும் கொண்டிருக்கலாம். அதன் பெயர் என்ன? ஆப்ஷன் சி ஐசோபார்கள். வயிற்றுப்போக்குக்கு சிகிச்சை அளிக்கவும் மருந்து தயாரிக்கவும் எந்த உறுப்பு பயன்படுத்தப்படுகிறது? Option A bismuth. தனிமம் என்ற சொல்லை பயன்படுத்திய முதல் விஞ்ஞானி யார்? Option C Robert Boyle. அறை வெப்பநிலையில் திரவமாக இருக்கும் ஒரே அலோகம் எது? Option A bromine. தனிமங்களுக்கான குறியீடுகளை பயன்படுத்திய முதல் விஞ்ஞானி யார்? Option B John Dalton. யாருடைய கோட்பாடு பிளம் புட்டு கோட்பாடு என்றும் அழைக்கப்படுகிறது? Option C J J Thomson. தனிமங்களின் அணுக்கள் ஒரே அணு எண்ணை கொண்டிருக்கலாம், ஆனால் வெவ்வேறு நிறை எண்களையும் கொண்டிருக்கலாம். அதன் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ ஐசோடோப்புகள். ஒரு திடப்பொருள் நேரடியாக வாயுவாக மாற்றப்படும் செயல்முறையின் பெயர் என்ன? ஆப்ஷன் சி பதங்கமாதல். பட்டாசு வெடிப்பது எந்த செயல்முறைக்கு ஒரு எடுத்துக்காட்டு? ஆப்ஷன் ஏ வேதியியல் மாற்றம். நொதித்தல் செயல்முறையை விவரித்த முதல் நபர் யார்? Option A Louis Pasteur. Polymer என்ற சொல் எந்த மொழியிலிருந்து உருவானது? ஆப்ஷன் சி கிரேக்கம். இந்தியாவில் முதல் ரேயான் தொழிற்சாலை எங்கே, எப்போது நிறுவப்பட்டது?
ஆப்ஷன் டி கேரளா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. நைலான் எந்த தனிமங்களின் மோனோமர்களால் தயாரிக்கப்படுகின்றன? ட்ரைமெத்திலின் டயமைன் மற்றும் அடிபிக் அமிலம். செயற்கை ஸ்வெட்டர்கள் மற்றும் சால்வைகள் எந்த பொருளால் ஆனவை? Option B acrylic. Syringe என்ற ஊசி தயாரிக்க எந்த வகையான பிளாஸ்டிக் பயன்படுத்தப்படுகிறது? Option D polypropylene. பின் வருவனவற்றில் தெர்மோசெட்டிங் பிளாஸ்டிக்கிற்கு எடுத்துக்காட்டுகள் எவை? ஆப்ஷன் சி பி மற்றும் டி பேக்கலைட் மற்றும் மெலாமைன். பச்சை விட்ரியால் என்று பெயரிடப்பட்ட சேர்மம் எது? ஆப்ஷன் பி இரும்பு சல்பேட். பிசின் குறியீடு நாலில் எந்த வகையான பிளாஸ்டிக் குறிப்பிடப்பட்டுள்ளது? Option C L L D P E. எந்த வகை பாக்டீரியாக்கள் ஒரு முறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக்கை ஜீரணிக்க முடியும்? ஆப்ஷன் பி ஐடியோனெல்லா சாகியன்ஸ். கண்ணாடி மற்றும் பிளாஸ்டிக்கின் பல அடுக்குகளை ஒன்றாக பிணைக்க எந்த உறுப்பு பயன்படுத்தப்படுகிறது? ஆப்ஷன் ஏ காரிய ஆக்சைடு. வனஸ்பதி நெய் தயாரிப்பில் எந்த தனிமம் வினையூக்கியாக பயன்படுத்தப்படுகிறது? Option D nickel. பின்வரும் உலோகம் அல்லாதவற்றில் எவை அதிக நீர்த்து போகும் தன்மை கொண்டவை? Option B carbon fibre. பின்வருவனவற்றில் எது ராக்கெட்டில் பற்றவைப்புக்கு எரிபொருளாக பயன்படுத்தப்படுகிறது? Option C boron. இவற்றில் எது சால்ட்பீட்டர் என்று பெயரிடப்பட்டது?
Option D potassium nitrate. தீக்குச்சியின் தலையில் சேர்க்கப்படும் சேர்மங்கள் யாவை? ஆப்ஷன் சி பொட்டாசியம் குளோரேட் மற்றும் ஆன்டிமனி ட்ரைசல்ஃபைடு. மின்னாற்பகுப்பு என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யார்? Option B Michael Faraday. ஹேபரின் செயல்முறையை பயன்படுத்தி அம்மோனியா தயாரிப்பில் எந்த உறுப்பு வினையூக்கியாக பயன்படுத்தப்படுகிறது? ஆப்ஷன் ஏ உலோக இரும்பு. அழுகிய முட்டைகளில் எந்த வாயு உருவாவதால் துர்நாற்றம் வீசுகிறது? Option D hydrogen sulphide. Apple மற்றும் பிற காய்கறிகள் பழுப்பு நிறத்திற்கு எந்த நொதி காரணம்? ஆப்ஷன் டி பி மற்றும் சி ட்ரையாசினேஸ் மற்றும் பாலிஃபீனால் ஆக்சிடேஸ். ஆக்சிஜனை கண்டுபிடித்தவர் யார்? Option B C W Scheele. ஆக்சிஜனை பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது சரி? ஆப்ஷன் பி இது காற்றை விட அடர்த்தியானது. நைட்ரஜனை கண்டுபிடித்தவர் யார்? Option C Daniel Rutherford. தூய வேதியியல் சேர்மம் கூறுகள் எப்போதும் நிறை அடிப்படையில் திட்டவட்டமான விகிதத்தில் உள்ளன என்று கூறியவர் யார்? Option C Joseph Proust. பின்வரும் எந்த செயற்கைக்கோளில் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நைட்ரஜன் கொண்ட வளிமண்டலம் உள்ளது? Option A Titan. பின்வரும் எந்த கோளில் தொண்ணூற்றி ஆறு முதல் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் கார்பன் டை ஆக்சைடாலான வளிமண்டலம் உள்ளது? ஆப்ஷன் பி வெள்ளி. அமில மழையின் பிஹெச் நிலை என்ன?
ஆப்ஷன் பி ஐந்து புள்ளி ஆறுக்கும் குறைவாக. எந்த ஒரு வேதியியல் மாற்றத்தின் போதும் தயாரிப்புகளின் மொத்த நிறை வினைபடு பொருள்களின் மொத்த நிறைக்கு சமம் என்று கூறியவர் யார்? Option A Lavoisier. ஹைட்ரஜனை கண்டுபிடித்தவர் யார்? Option D Henry Cavendish. நீரின் அடர்த்தி எந்த வெப்பநிலையில் ஒரு கிராமுக்கு ஒரு சென்டிமீட்டர் கியூபாக இருக்கும்? ஆப்ஷன் டி நான்கு டிகிரி செல்சியஸ். எந்த உலோகம் எந்த வெப்பநிலையிலும் நீருடன் வினைபுரிவதில்லை? ஆப்ஷன் ஏ செம்பு. நீரில் கரைந்த கார்பன் டை ஆக்சைடு சுண்ணாம்பு கல்லுடன் வினைபுரிந்து எந்த சேர்மத்தை உருவாக்குகிறது? Option D calcium bicarbonate. நீரின் கடினத்தன்மைக்கு காரணமான தனிமங்கள் யாவை? ஆப்ஷன் சி கால்சியம் மற்றும் மெக்னீசியம். பின்வரும் அமிலங்களில் எது திடநிலையாக உள்ளது? ஆப்ஷன் பி பென்சாயிக் அமிலம். பின்வருவனவற்றில் எது சலவை சோடா என்று அழைக்கப்படுகிறது? Option D sodium carbonate. Formic அமிலத்தை நடுநிலையாக்க என்ன காரம் பயன்படுத்தப்படுகிறது? Option A calcium hydroxide. பின்வருவனவற்றில் எது செயற்கை குறிகாட்டி? Option D methyl orange. திரவ பெட்ரோலிய வாயு எந்த வாயுவின் கலவையாகும்? ஆப்ஷன் பி புரோப்பேன் மற்றும் பியூட்டேன். இயற்கை வாயு எங்கிருந்து கிடைக்கிறது?
ஆப்ஷன் சி எண்ணெய் கிணறுகளில் எண்ணெய்க்கு மேலே. நிலக்கரி வாயுவின் கலவை என்ன? ஆப்ஷன் பி ஹைட்ரஜன், மீத்தேன் மற்றும் கார்பன் மோனாக்சைடு. இருபத்தி ஐந்து கெல்வினுக்கும் குறைவான கொதிநிலை புள்ளிகளில் வேறுபாடு கொண்ட இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட கலக்கக்கூடிய திரவங்களை பிரிக்க எந்த செயல்முறை பயன்படுத்தப்படுகிறது? ஆப்ஷன் பி பின்ன காய்ச்சி வடித்தல். உலகின் முதல் எண்ணெய் கிணறு எங்கு தோண்டப்பட்டது? Option A Pennsylvania. ஹைட்ரஜனின் கலோரி மதிப்பு என்ன? ஆப்ஷன் சி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோஜூல் பர் கிலோகிராம். கலக்க முடியாத இரண்டு திரவங்களை பிரிக்க என்ன செயல்முறை பயன்படுத்தப்படுகிறது? ஆப்ஷன் ஏ கரைப்பான் பிரித்தெடுத்தல். வாகனங்களின் ஹெட்லைட்டுகளிலிருந்து வரும் ஒளிக்கற்றை என்ன விளைவால் ஏற்படுகிறது? ஆப்ஷன் பி டிண்டால் விளைவு. அணுக்கருவில் உள்ள புரோட்டான்களுக்கும் நியூட்ரான்களுக்கும் இடையில் எந்த வகையான விசைகள் செயல்படுகின்றன? ஆப்ஷன் பி யுகாவா விசை. தலைகீழ் விகிதாச்சார விதியை முன்மொழிந்தவர் யார்? Option C Jeremias Richter. தனிமங்களின் இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகள் அவற்றின் அணு நிறைகளின் கால செயல்பாடுகள் என்று கூறும் தனிம அட்டவணை செயல்பாடுகள் விதியை முன்மொழிந்தவர் யார்? Option D Mendeleev. தனிம வரிசை அட்டவணையில் சால்கோஜன் குடும்பத்தின் மற்றொரு பெயர் என்ன? ஆப்ஷன் சி ஆக்சிஜன் குடும்பம். தனிம வரிசை அட்டவணையில் லாந்தனாய்டு மற்றும் ஆக்டினாய்டுகளை கொண்ட தொகுதி எது?
ஆப்ஷன் பி எஃப் தொகுதி. நிலைமின் ஈர்ப்பு விசையால் எதிரெதிர் மின்னூட்டம் பெற்ற அயனிகள் ஒன்றோடொன்று நெருக்கமாக வரும் பிணைப்பு எது? ஆப்ஷன் ஏ அயனி பிணைப்பு. ஆக்வா ரீஜியாவின் வேதியியல் சூத்திரம் என்ன? ஆப்ஷன் டி மூன்று ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மற்றும் நைட்ரிக் அமிலம். ஒரு கரைசலில் உள்ள எந்த தனிமத்தின் அயனி செறிவை அளவிட பிஹெச் அளவுகோல் பயன்படுத்தப்படுகிறது? Option B hydrogen. எந்த வேதியியல் உயிருள்ள வேதியியல் என்றும் அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ கார்பன் வேதியியல். ஒரு தனிமத்தை தன்னுடனோ அல்ல பிற தனிமங்களுடனோ கோவலன்ட் பிணைப்புகள் மூலம் பிணைப்பதன் பெயர் என்ன? Option C catenation. ஒரே மூலக்கூறு சூத்திரம் வெவ்வேறு கட்டமைப்பு அமைப்பை வெளிப்படுத்தக்கூடிய நிகழ்வின் பெயர் என்ன? ஆப்ஷன் டி மாற்றியம். எரியும் போது எந்த வகையான பிளாஸ்டிக் டயாக்சின்களை வெளியிடுகிறது? Option A P V C. நானோ துகள்கள் எந்த தனிமத்துடன் வினைபுரியும் போது நிலையற்றதாக இருக்கின்றன? ஆப்ஷன் சி உயிரியம். பின்வரும் சேர்மங்களில் எது மயக்க மருந்து முகவர்களில் பாதுகாப்பானது? Option B nitrous oxide. மூளைக்கட்டியின் இருப்பிடம் மற்றும் கண்டறிதலை கண்டறிய எந்த ஐசோடோப் பயன்படுத்தப்படுகிறது? ஆப்ஷன் டி அயோடின் நூற்றி முப்பத்தி ஒன்று. கர்ப்ப கோளாறை கண்டறிய எந்த ஐசோடோப் பயன்படுகிறது? ஆப்ஷன் ஏ இரும்பு ஐம்பத்தி ஒம்பது. பின்வருவனவற்றில் எது உணவுப் பொருட்களின் சுவையை அதிகரிக்க பயன்படுகிறது?
Option B calcium D glutamate. Alcohol சோதனை கரைசல் எந்த தனிமத்தின் கலவையாகும்? ஆப்ஷன் சி சல்பியூரிக் அமிலம், பொட்டாசியம் டைகுரோமேட், நீர் மற்றும் வெள்ளி நைட்ரேட். தனிமைப்படுத்தப்பட்ட வாயு அணுவிலிருந்து எலக்ட்ரானை அகற்ற தேவையான குறைந்தபட்ச ஆற்றலின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ அயனியாக்கும் ஆற்றல். ஒரு தனித்த வாயு அணு மின்மத்தை பெற்று அதன் எதிர்மின் அயனியை உருவாக்கும் போது வெளிப்படும் ஆற்றலின் பெயர் என்ன? ஆப்ஷன் பி எலக்ட்ரான் நாட்டம். எலக்ட்ரான் கவர் திறனை தீர்மானிக்க எந்த அளவுகோல் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது? ஆப்ஷன் பி பவுலிங் அளவுகோல். பின்வருவனவற்றில் எந்த உலோகம் தண்ணீரை விட குறைவான அடர்த்தி கொண்டது? ஆப்ஷன் ஏ சோடியம் மற்றும் பொட்டாசியம். அலுமினியத்தின் அடர்த்தி என்ன? ஆப்ஷன் சி ரெண்டு புள்ளி ஏழு கிராம் பர் சென்டிமீட்டர் கியூப். கொப்புள தாமிரத்தில் எத்தனை சதவீதம் தூய தாமிரம் உள்ளது? ஆப்ஷன் டி தொண்ணூற்றி எட்டு சதவீதம். பித்தளை என்பது எந்த உலோகங்களின் உலோக கலவை? ஆப்ஷன் ஏ துத்தநாகம் மற்றும் தாமிரம். தண்ணீரில் குளுக்கோஸின் கரைதிறன் நிறை என்ன? ஆப்ஷன் பி தொண்ணூற்றி ஒரு கிராமுக்கு நூறு கிராம் தண்ணீர். சாதாரண வெப்பநிலையில் வளிமண்டல காற்றில் வெளிப்பட்டு போதுமான தண்ணீரை உறிஞ்சி முழுமையாக கரைந்து போகும் சில பொருட்களின் பெயர் என்ன? ஆப்ஷன் சி டெலிகுவன்ட் பொருட்கள். தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் எத்தனால் மற்றும் நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் தண்ணீரின் கலவையின் பெயர் என்ன?
ஆப்ஷன் ஏ திருத்தப்பட்ட மதுபானம். எந்த கலவை அரிப்பை தடுத்து மற்றும் சவர்க்காரம் சலவை இயந்திரத்தை சேதப்படுத்தாமல் இருப்பதை உறுதி செய்கிறது? சோப்புத்தூள் கேக்காவதை தடுக்க எந்த கலவை சேர்க்கப்படுகிறது? Option A sodium sulphate. துணியிலிருந்து சில கறைகளை அகற்ற எந்த கலவை பயன்படுத்தப்படுகிறது? Option B sodium perborate. இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தில் தங்கம் எந்த உலோகத்துடன் சேர்க்கப்படுகிறது? ஆப்ஷன் பி ஏ மற்றும் சி செம்பு மற்றும் காட்மியம். வெவ்வேறு அளவுகளில் உள்ள திண்ம துகள்களை பிரிக்க எந்த முறை பயன்படுத்தப்படுகிறது? ஆப்ஷன் ஏ சல்லடை. சலவை இயந்திரங்களில் துணிகளிலிருந்து தண்ணீரை பிழிவதற்கு எந்த முறை பயன்படுத்தப்படுகிறது? ஆப்ஷன் சி மைய விலக்கு. எந்த வெப்பநிலையில் கார்பன் டை ஆக்சைடு உலர்ந்த பனிக்கட்டியாக அதன் திரவ நிலைக்கு மாறாமல் நேரடியாக திண்மமாக மாறுகிறது? ஆப்ஷன் டி மைனஸ் ஐம்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். பின்வருவனவற்றில் எது இயற்கை குறிகாட்டியாக அறியப்படுகிறது? ஆப்ஷன் பி மஞ்சள். நாம் வெங்காயத்தை வெட்டும்போது எந்த வேதிப்பொருள் இருப்பதால் கண்களில் எரிச்சலால் கண்ணீர் வரும்? Option B propanethial S oxide. Urea உரத்தில் உள்ள நைட்ரஜனின் சதவீதம் என்ன? ஆப்ஷன் சி நாற்பத்தி ஆறு சதவீதம். ஜிப்சமின் வேதியியல் பெயர் என்ன? Option D calcium sulphate dihydrate. பீனாலின் மூலக்கூறு சூத்திரம் என்ன?
Option D C six H five O H. பின்வரும் உலோகம் அல்லாதவற்றில் எது நல்ல மின்சாரம் கடத்தியாகும்? ஆப்ஷன் டி கடுங்கரி. பிரபஞ்சத்தில் அதிக அளவில் உள்ள அணு எது? Option A hydrogen. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.